Taste Daily.
நீங்கள் ஒரு மாவட்ட செயலரோ இல்லை பக்கத்தில் வந்துட்டு ஒரு இதாக இருக்கீங்கன்னாக்கா உங்களை கேட்டு தான் அவர் வந்துட்டு எல்லாத்துக்கும் முடிவுகளும் எடுப்பாங்களா? எந்த கட்சியில் இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள்.
இல்ல, செயற்குழு இருக்கு, பொதுக்குழு இருக்கு, இவங்க டிஸ்கஸ் பண்ணுவாங்க.
கட்சியை அப்படி நடத்த முடியும் எல்லாத்துலேயும் இருக்கு. யார் அது போல செஞ்சிருக்காங்கன்னு நீங்கள் சொல்லுங்கன்னு கேட்குறேன். ஜெயலலிதா அப்படி செஞ்சிருக்காங்களா? அப்படி செய்ய முடியாதுங்கிறேன்.
ஸோ அதனால நாங்களும் செய்ய மாட்டோம்னு சொல்ல வரீங்களா?
அம்மையார் அம்மையார் பெரியார் ஒரு கல்விக்கூடம் கட்டி, ஒரு பள்ளிக்கூடமோ இல்லை கல்லூரியோ கட்டி இலவசமாக படிக்க வச்சுட்டாருங்க. இத்தனை பேர் சொல்லுங்க யாராவது பெரியார் தான் படிக்க வச்சாருன்னு சொன்னா அது எப்படிங்க நம்புறீங்க? வள்ளுவன்கிறது யாரு தெரியுமா? அவர் ஆதிக்கும் இங்க இருக்கக்கூடிய பகவான் என்ற ஒரு பார்ப்பனருக்கும் பிறந்தவர், அதனாலதான் அவர் அறிவு சார்ந்த இருப்பாரு அப்படின்னு ஆரியன் சொல்லும். ஏன் அப்படி சொல்லும்? வள்ளுவன்கிற தமிழனாக இருந்து கொண்டு ஒரு அறிவு சார்ந்த நபராக இருந்து இவ்வளவு பெரிய கலைப்படைப்பை படைச்சிட்டாங்கிறத அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதைத்தான் திராவிடமும் செய்யும். ஈசிஆர்ல வந்துட்டு அந்த பெண்களை துரத்தி கொண்டு வந்தவர் கட்சி கொடி போட்டிருந்தது ஏன் கட்சிக்காரன் இல்லை அப்படின்னு அவனை பேட்டியை கொடுக்க வைக்கிறீங்க. எதுக்காக? இது வரைக்கும் எஃப்ஐஆர் நடந்த, இது வரைக்கும் கேஸ் நடந்த எல்லாரையும் இந்த மாதிரி பேட்டி கொடுக்க வச்சிருக்கீங்களா? நீங்க வந்துட்டு இப்போ இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்துட்டு பாலியல் குற்றச்சாட்டு நடந்தவனை வந்துட்டு பேச வச்சிங்களா?
சரி.
என் தம்பி ஞானசேகரன் பேசி வச்சுக்கிறீங்க. ஒரு ஆட்சியாளராக இருந்து கொண்டு, ஒரு ஊராட்சியினுடைய தலைவராக இருந்து கொண்டோ இல்லை வந்துட்டு ஒரு விஏஓ இருந்து கொண்டோ நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா உங்க ஆபீஸ்க்குள்ளேயே பூந்து வெட்டுவாங்க. நடந்திருக்கு, இந்த இந்த ஆட்சி அதிகாரத்துக்குள்ள நடக்குது. கோயிலுக்கு இழுத்து பூட்டு போட்டுட்டு இதுதான் வந்துட்டு சமூக நீதினு சொன்னாக்க என்னங்க அர்த்தம்? அப்ப இது எல்லாம் திமுக வந்துட்டு செய்து கொண்டு இருக்கிறதுங்கிறத மக்கள் கவனிக்காம இல்லை, மக்கள் முழுவதுமாக கவனிச்சு கொண்டு இருக்காங்க. நீங்க என்ன ஒரு மெதப்பில் இருக்கீங்கன்னாக்க காசை கொடுத்துடலாம், ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா வந்துட்டு மகளிருக்கு கொடுக்குறோம், ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா மாணவர்களுக்கு கொடுக்குறோம், மாணவிகளுக்கு கொடுக்குறோம், பஸ்ஸுக்கு வந்துட்டு ஃப்ரீயா கொடுக்குறோம். இந்த இலவசங்களை வைத்துக்கொண்டு மக்களை விலை பேசி விடலாம் நீங்க நம்பிக்கொண்டே இருக்கிறீங்க. இருபத்தி ஆறு மிகப்பெரிய பாடத்தை உங்களுக்கு கற்றுக் ஈரோடு மக்கள் இவ்வளவு தூரம் ஆதரவு கொடுத்திருக்கிறாரு. அப்போ ரெண்டு மடங்கு வளர்ச்சியை மக்கள் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. நீங்க கட்டமைங்க, ஊடகங்கள் இது போன்ற பிம்பங்களை கட்டமைச்சிருப்போம்.
இல்ல, இந்த ஈரோடு ஈரோடு வாக்கு கூட நீங்க பெரியாரை பற்றி பேசுனதால தான் உங்களுக்கு அந்த அளவு வாக்கு கம்மியா இருந்தது. அது இல்லாம விழுந்த வாக்குகள்ல பெருவாரியானது பாஜக மற்றும் அந்த அதிமுகவுடைய சரௌண்டிங்ல இருக்க வாக்குன்ற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
பெரிய இப்ப இல்ல இப்ப பெரியாரை வந்துட்டு ஆதரிச்சு பேசுறதா வாக்கு இன்னும் ஜாஸ்தியா இருக்குன்னு சொல்ல வரீங்களா? பெரியாருக்கும் வாக்குக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? பெரியாரே நேரடியாக நின்று கலைஞருக்கு எதிராக அவர் வந்துட்டு வாக்கு சேகரிச்ச போதும் அங்க வந்துட்டு திமுக ஜெயிச்சிச்சா இல்லையா? பெரியார் நேரடியாக உயிரோடு நின்று வாக்கு கேட்கும் போதே போடாதவங்க இப்ப ஓட்டு போட போறாங்க. வாக்கு அரசியலுக்கும் பெரியாருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. பெரியாரை ஆதரிச்சு வாக்கு கேட்டவர்களுக்கு இருநூத்தி இருபத்தி நாலு ஓட்டு விழுந்திருக்கு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல். ஏன்னா அவர்கள் மட்டும்தான் பெரியாரை வந்துட்டு ஆதரிச்சு வாக்கு கேட்டவர்கள். திமுக எங்கேயாவது பெரியார் ஆதரிச்சு பேசினிச்சா? ஏதாவது ஒரு இடத்துல எப்ப வந்துட்டு நெத்தி நிறைய பட்டையை போட்டுட்டு எலுமிச்சம்பழத்தை கையில எடுத்துக்கிட்டு நல்ல நேரம் பார்த்து அவர் வந்துட்டு போய் நாமினேஷன் தாக்கல் பண்ணாரோ, பெரியாரையும் அப்பயே செத்து போச்சே. அப்புறம் பெரியாரிய கொன்னு போட்டு தானே அவர் வந்துட்டு வாக்கு கேட்க வந்தாங்க. அப்படி கேட்டவங்களுக்கு தானே இவ்வளவு பெரிய வாக்கு விழுந்திருக்கு. ஸோ பெரியாருக்கும் வாக்குக்கும் சம்பந்தமே இல்லை. அதை நீங்க குழப்பிக்கவே கூடாது. நாங்கள் இதுல பாஜகவினோட வாக்கு உள்ள வந்துருச்சு, அதிமுகவோட வாக்கு உள்ள வந்துருச்சுனாக்க திமுக உழுந்த வாக்கெல்லாம் யாரோட வாக்கு? போன தேர்தலில் இவ்வளவு வாக்கு தான் நீங்க வாங்கியிருந்தீங்களா? அதுக்கு முந்த தேர்தலில் இவ்வளவு வாக்கு தான் வாங்கியிருந்தீங்களா? இப்போ உங்களுக்கு விழும்போது மட்டும் அது பாஜகவோட வாக்கோ அதிமுகவோட வாக்கோ இல்ல. உங்கள் வாக்கு வங்கி ஏறிச்சுனாக்கா அது பாஜக இருந்து வரல, அதிமுக இருந்து வரல, எங்க இருந்து வந்துச்சு? வானத்திலிருந்து பொத்துக்கிட்டு கொத்தி கொட்டிருச்சா? உங்களுக்கும் அதிமுக இருந்து பாஜக இருந்து தானே வந்திருக்கு. அதே தான் எல்லாருக்கும். எங்களுடைய வாக்குங்கிறது நீங்க பதிமூணு கட்சிகளோட கூட்டணியை வச்சுக்கொண்டு இருபத்தி நாலு அமைப்புகளுடைய பலத்தை வைத்துக்கொண்டு நீங்க வாங்குற வாக்க திமுகவோட வாக்கும்பீங்க இல்லையா? நாங்கள் தனிப்பட்ட முறையில நாம் தமிழர் கட்சி யாரோடும் கூட்டணி இல்லாமல் ஓட்டுக்கு ஒரு பைசா காசு கொடுக்காமல் நின்னு ஓட்டு வாங்கினாக்க அதை நீங்க என்ன சொல்லுவீங்க? பாஜக ஓட்டு போட்டு. இவ்வளவு தூரம் இழிவாக மக்களை நீங்க நினைக்கிறீங்கன்னாக்க நாங்க என்ன பண்ண முடியும்? உண்மையான அரசியல் என்பது உங்களை எதிர்த்து ஒருவன் வளர்ந்து விட்டான் என்றால் ஆம் அவர்களும் வளர்கிறார்கள் என்று ஒத்துக்கொள்வதில் இருக்கு. அதை ஒத்துக்கிறதுக்கே தைரியம் இல்லைனாக்கா நாங்க என்ன பண்ண முடியும்?
சரி, இந்த கட்சியிலிருந்து வெளியே வந்த சமமா பேசும்பொழுது அவங்க எல்லாம் சொல்லக்கூடிய எல்லா குற்றச்சாட்டும் ஒரே த்ரெட்டு பிடிச்ச மாதிரி, எங்களால் தலைமை ஒருங்கிணைப்பாளரை பார்க்க முடியல, அவர் அணுகவே முடியல, பிரச்சனைகளை அவங்கள்ட்ட போய் பேசவே முடியல, அவங்கள்ட்ட எங்களுக்கு ஒரு சோசியலாக எங்களுக்கு ஒரு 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 நெருக்கமே எங்களுக்கு கிடைக்கலன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களா? அது உண் நில உண்மையில நிலைமை அப்படிதான் இருக்கா?
இல்ல, அப்படி இல்லை.
ஏன்னா ஜெகதீச பாண்டியன் கூட அப்படிதான் சொல்றாரு.
ஆ இல்லை இல்லை அப்படி இல்லை. ஏன் அப்படின்னாக்க இன்றளவும் இப்போ நான் நினைச்சா நான் அண்ணன்ட்ட பேச முடியும். ஃபோன் அடிச்சா உடனே எடுக்கிறார். ஒரு குரல் பதிவு போட்டால் உடனே ரிப்ளை பண்றாரு. நான் என்ன விட்டுருங்க, மாவட்ட நிர்வாகிகள் ஒருத்தர் குரல் பதிவு போட்டா ராத்திரி ரெண்டு மணி மூணு மணி ஆனாலும் ரிப்ளை பண்றாரு. இல்ல தொகுதி நிர்வாகிகள் தொகுதி நிர்வாகிகள் வந்துட்டு குரல் பதிவு போட்டாக்க அன்னைக்குள்ள அன்னைக்கு ராத்திரி ரெண்டு மணி மூணு மணிக்குள்ள அண்ணன் வந்துட்டு குரல் பதிவு அத்தனை பேருக்கும் பதில் போட்டு போடுறாரு. அண்ணனோட வாய்ஸ் ஏன் இவ்வளவு தூரம் லீக் ஆகுது, ஏன் அண்ணன் பேசுறதெல்லாம் வெளியாகுது அப்படின்னாக்க அத்தனை பேருக்கும் போனை அட்டன் பண்ணி அட்டன் பண்ணி பேச முடியாதுங்கிறதுக்காக அண்ணன் என்ன பண்ணுவார்னா, நீங்கள் பகிரியில ஒரு குரல் பதிவு போடுறீங்கன்னாக்கா உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். இப்ப அத்தனை பேருக்கு ரிப்ளை பண்றதுனால தான் இவ்வளவு குரல் பதிவுகள் அண்ணன் வந்துட்டு பேசுனதெல்லாம் வெளியாகுது, இதெல்லாம் போகுதுங்கிறது இருக்கு. அப்ப இப்படிப்பட்ட நிலைமை இருக்கும்போது அண்ணன் பேசல, அப்ரோச்சபிளா இல்லைன்னு சொல்றது ஒரு பொய்யான ஒரு தகவல், முற்றிலுமாக பொய்யான ஒரு தகவல். உங்கள்கிட்ட பேசாம விட்டாரு அப்படின்னா நீங்கள் அதற்குண்டான அளவுக்கு அவரை காயப்படுத்திருக்கீங்க. நான் இப்ப ஒரு ஒரு குரல் பதிவு போடுறேன், எனக்கு ரிப்ளையே வரலனாக்கா நான் ஏதோ தவறு செஞ்சிருக்கேன். நான் நான் ஒரு விஷயத்தை வந்துட்டு காயப்படுத்திட்டேன், அண்ணனை வந்துட்டு ரொம்ப காயப்படுத்திட்டேன்னா அவர் கொடுக்கக்கூடிய தண்டனைங்கிறத என்னங்கிறத பேசுறதை நிறுத்துறது தான்.
இல்லை, அதுக்குன்னு எல்லா நிர்வாகிகளும் ஒரே மாதிரி சொல்லுவாங்களா எப்படி?
எல்லா நிர்வாகிகள்ட்டையும் அவர் பேசலையே. இப்போ நான் சொல்றேன்ல, இப்ப நான் நிர்வாகியா தானே இருக்கேன், இடும்பாவனம் கார்த்தி நிர்வாகி தானே இருக்காரு, இல்ல ஃபரானா நிர்வாகி தானே இருக்காரு, ஸ்ரீதரன் நிர்வாகி தானே இருக்காங்க, இவங்க அத்தனை பேர்ட்டையும் பேசிட்டு தானே இருக்காரு. எல்லா நிர்வாகியும் அப்படி சொல்லல, வெளியான நிர்வாகிகள் அப்படி சொல்றாங்க. காரணம் என்னன்னா, நீங்கள் அவரை ரொம்பவும் காயப்படுத்துறதுனால உங்கள்ட்ட இருந்து பேசுறதை நிறுத்திக்கிறார். இது உங்களுக்கும் தெரியும் தானே. நீங்க கட்சிக்குள்ள இருந்த போதும் மற்றவர்கள் அவரை காயப்படுத்தி, நீங்க பக்கத்திலே இருந்து பார்த்தவர் தானே, மற்றவர்கள் அவரை காயப்படுத்திய போது அவர் கொடுக்கக்கூடிய தண்டனைங்கிறது என்ன, அதிகபட்ச தண்டனைங்கிறது என்ன? அவனை வந்துட்டு கட்சி விட்டு தூக்குறாரா இல்ல வந்துட்டு ஏதாவது பண்றாரா? பேசுவதை நிறுத்திக் கொள்வார். அவனாக உணர்ந்து அவனாக வந்துட்டு சரியாகி எந்த பிரச்சனையும் இல்லாம திரும்ப மீண்டும் வந்து அண்ணனோட சேரும் பொழுது அவனை இணைத்துக் கொள்றார். நீங்க பக்கத்துல இருந்து பார்த்தவர் தானே, நீங்க பல பேர் அது போல இணைச்சு விட்டவர் தானே, நீங்களும் அதே போல பல பேர் வந்துட்டு அண்ணா பரவாயில்ல நான் அவன் தப்பு செஞ்சுட்டான் திருந்திட்டான்னு சொல்லி நீங்க கொண்டு போய் சேர்த்து விட்டவர் தானே. இப்ப நீங்களே அப்படி சொன்னாக்க என்ன அர்த்தம்? பக்கத்துல இருந்து பார்த்த உங்களுக்கு தெரியாத அண்ணன் எப்படி பிஹேவ் பண்ணுவார்னு நீங்கள் மனதார நினைச்சிருந்தாக்க இப்ப இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்பாகவே உங்களுக்கும் அண்ணனுக்கும் மனக்கசப்புங்கிறது இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனாக்கா இந்த முக்கிய நிர்வாகிகளாக விலகியவர்கள் அண்ணன் ஜெகதீச பாண்டியனா இருக்கட்டும், இல்ல அதற்கு முன்னாடி புகழ்மாறனா இருக்கட்டும், வெற்றிக்குமரனா இருக்கட்டும், இவங்க எல்லாரு கூடயும் இவங்களை பத்தி நான் எதுவுமே பேசவே மாட்டேன். காரணம் என்னன்னா உண்மையிலேயே அவங்க எல்லாம் கட்சிக்காக உழைத்தவர்கள், அவங்க வந்துட்டு வேலை செஞ்சாங்க, எல்லாமே இருக்கு. அவர்களுடைய நம்ம வந்துட்டு குறைத்து மதிப்பிடவே கூடாது. ஆனா அதே நேரத்துல நீங்க காயப்படுத்தவே இல்லைங்கிறத எப்படி சொல்லுவீங்க? இப்ப காயப்படுத்திட்டீங்க, ஒரு ஒரு நேரம் எடுத்து பரலான்னு அது உங்களுக்கு தெரியும் தானே. ஒரு நேரம் எடுத்துக்கொண்டு நீங்கள் மீண்டும் ம்
இல்லை, அவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகளை நீங்கள் கவனிக்கணும். ஏன்னா சீமான் அவருடைய அவருடைய நடைமுறையை பொறுத்த அளவுக்கு கட்சின்றது அவரு சொல்ற கருத்து மட்டும்தான் கட்சியில் எல்லாருமே எடுபடுது. அதாவது கட்சி வந்து தனி சொத்து மாதிரி அவர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு, ஒரு கட்சியில் ஒரு ஜனநாயகமே இல்லைங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறார்ல அவர்.
கட்சி ஜனநாயகம் எந்த கட்சியில இருக்க சொல்லி? இப்ப ஐயா ஸ்டாலின்கிட்ட நீங்க போய் ஒரு கருத்தை சொல்லி அவர் அந்த கருத்தை எடுத்துட்டு அவர் கட்சி நடத்துவாரா? ஐயா எடப்பாடி அவர்கள்ட்ட நீங்க போயிட்டு ஒரு கருத்தை சொல்லி, அம்மையா ஜெயலலிதா கிட்ட போய் கருணாநிதி போய் நீங்க ஒரு கருத்தை சொல்லி அதை எடுத்து அவர் கட்சி நடத்துவாரா? யாரை வேட்பாளராக போடணுங்கிறத உங்கள்கிட்ட கேட்டு போடுவாரா? நீங்க ஒரு மாவட்ட செயலரோ இல்ல பக்கத்துல வந்துட்டு ஒரு இதா இருக்கீங்கன்னாக்கா உங்களை கேட்டு தான் அவர் வந்துட்டு எல்லாத்துக்கும் முடிவுகளும் எடுப்பாங்களா? எந்த கட்சியில இருக்குன்னு நீங்க சொல்லுங்க.
இல்லை, செயற்குழு இருக்கு, பொதுக்குழு இருக்கு, இவங்க டிஸ்கஸ் பண்ணுவாங்க.
கட்சியை அப்படி நடத்த முடியும் எல்லாத்துலயும் இருக்கு. யார் அது போல செஞ்சிருக்காங்கன்னு நீங்க சொல்லுங்கன்னு கேட்கிறேன்.
ஸோ அதனால நாங்களும் செய்ய மாட்டோம்னு சொல்ல வரீங்களா எப்படி?
அம்மையார் அம்மையார் ஜெயலலிதா அப்படி செஞ்சிருக்காங்களா? அப்படி செய்ய முடியாதுங்கிற ஒரு கட்சியாக நீங்க வந்துட்டு வளர்த்து எடுத்து கொண்டு வரணும்னா அண்ணன் திரும்ப திரும்ப சொல்றது தான். ஒரு பேருந்து இருக்கும், ஓட்டுநர்களை நீங்க ஐம்பது பேர் உட்கார்ந்து இருக்கிறவங்க அத்தனை பேரும் பேருந்து ஓட்ட தெரிஞ்சவர்களாக கூட இருக்கலாம், நீங்க ஓட்டுநர்களாகவே கூட இருக்கலாம். ஆனா ஓட்டுறது ஸ்டேரிங் பிடிச்சது ஒரு ஆளா தான் இருக்கும். நீங்க சொல்லலாம் இந்த பாதைக்கு எனக்கு போகணும், இந்த மலைக்கு எனக்கு போகணும்னு நீங்க சொல்லலாம். ஆனா எப்படி ஓட்டணும், எங்க திருப்பணும், எங்க நேராக்கணுங்கிறத யார் முடிவு பண்ணணும்? ஓட்டுநர் தான் முடிவு பண்ணணும்.
அப்போ இதுதானே மோனோபோலி.
இது மோனோபோலி கிடையாதுங்க. இதுதான் வந்துட்டு ஒரு கட்சியை ஒரு தலைவன்கிறது என்ன, வழி நடத்துறது தானே தலைவனோட வேலையே. அப்ப நீங்க அவர் தலைவனா ஏத்துக்கலன்னு அர்த்தம். நீங்க அவருடைய தலைமையை ஏற்று நீங்க உள்ள கொண்டு வந்து நிக்கல அப்படின்னாக்க வேற என்ன செய்ய முடியும்? அவர் ஒதுங்கிக்கோங்கன்னு தான் சொல்லுவார், வேற என்ன செய்ய முடியும்?
இல்லை, அவர் இன்னும் கூடுதலாக குற்றச்சாட்டு வைக்கிறார் அப்படின்னா, இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி, இருபத்தி நாலு எலெக்ஷன் முன்னாடி ஆடிட்டர் குருமூர்த்தியை சந்திச்சாரு, அதாவது பாஜகவோட நெருக்கமான ஒரு தொடர்புல இருக்கான்ற மாதிரி கூடுதலான குற்றச்சாட்டு கூட அவர் தொடர்ச்சியாக வைக்கிறாரு.
இல்லைங்க, அதெல்லாம் போலியான குற்றச்சாட்டு.
அது இன்னும் என்ன சொல்றாருன்னா, நாம் தமிழ் கட்சியில ஆர்எஸ்எஸ் காரங்களுக்கெல்லாம் பொறுப்பு போடப்பட்டிருக்குன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
போலியான குற்றச்சாட்டு, முற்றிலுமான போலியான குற்றச்சாட்டு.
குருமூர்த்தியை சந்திக்கலையா அவரு?
நான் அண்ணன் மீது மரியாதை வச்சிருக்கிறேன், ஜெகதீச பாண்டியன் மீது மரியாதை வச்சிருக்கிறேன். அவர் வந்துட்டு எனக்கு தனிப்பட்ட முறையில் நல்ல பழக்கம் உடைய நபர் தான். ஆனா இது போன்ற போலியான குற்றச்சாட்டுகளை வைக்கக்கூடாது. குருமூர்த்தியை அண்ணன் சந்திச்சாருனாக்கா அதுக்கு உண்டான ஆதாரத்தை கொடுங்கன்னு கேட்கிறோம். எங்க சந்திச்சாரு, எந்த இடத்துல சந்திச்சாரு, எவ்வளவு நேரம் சந்திப்பு நடந்துச்சு, நீங்க கூட போனேன்னு சொல்றீங்க, ஏன் அப்ப நீங்க தடுக்கல? நான் கூட போகும்போது நீங்க வந்துட்டு இது சொன்னப்ப இதெல்லாம் கேள்வியா ஒரு ஓரளவுக்கு நீங்க வந்துட்டு சரியான குற்றச்சாட்டுகளை வைங்க. நாங்க அதுக்கு உண்டான வாத பிரதிவாதங்களை நாங்க கொண்டு வரதுக்கு தயாரா இருக்கிறோம். அண்ணன் வந்துட்டு கோவப்படுறாருன்னு சொல்றீங்களா? ஆம், கோவப்படுறாரு, இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த கோவத்தின் மீது உண்டான நியாயத்தை நாங்க சொல்றோம். நீங்க வந்துட்டு அது நியாயம் இல்லைன்னு சொல்லுங்க, விவாதிப்போம், அதுல பிரச்சனை இல்லை. ஆனா நடக்காத ஒரு விஷயத்தை சொல்லி ஆமா இப்படிதான் நடந்துச்சுன்னு சொன்னாக்க அது முற்றிலுமாக தேவையில்லாத பிரச்சனை. பாஜக பின்னாடி போகுது அப்படின்னாக்க பாஜகவின் பின்னாடி நாங்க போறோமா? பாஜக எங்களுக்கு பின்னாடி இருந்து இயக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்படின்னா எந்த திட்டத்தை எந்த ஒரு இதை வந்துட்டு நாங்க பாஜகவில் ஆதரிச்சிட்டோம்?
இல்ல, எதுக்கு இந்த பாஜக பின்னாடி இயக்குதுங்கிற பிரச்சனை வரும்போது பெரியாரை பற்றி விமர்சனம் பண்றது ரெண்டே பேர் தான். ஒன்னு நாம் தமிழர் கட்சி, இன்னொன்னு பாஜக. இதை தாண்டி பெரிய அளவுல தமிழகத்தில் யாரும் பண்ணல. அப்ப இந்த கேள்வி ஏற்பட்டது, பாஜக தூண்டுதல் பேர்ல நடந்தது.
ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும்.
உள்ள இருந்து ஒருத்தர் வந்து இந்த மாதிரி சொல்லும்போது பொது ஜனத்துக்கு சந்தேகம் வரதானே செய்யும்.
ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னா சன் டிவி அப்பதான் எடுத்து அது வந்துட்டு லைவ்ல போடும், அதனால அவர் சொல்றாரு. இப்போ பாஜக வந்துட்டு periyar பெரியாரை எதற்காக எதிர்க்குது அப்படின்னா அவர் சனாதனத்தை எதிர்த்தாரு, சாதியத்தை எதிர்த்தாரு, பார்ப்பனர்களை எதிர்த்தாரு, பார்ப்பனத்தை எதிர்த்தாருன்னு பாஜக எதிர்க்குது. நாங்க என்ன சொல்றோம்னா இவர் அந்த இதெல்லாம் எதிர்க்கவே இல்லையா, சாதி எதிர்க்கல, பெண்ணியத்தை பத்தி அவர் பேசல, தமிழுக்கு வந்து உண்டான மரியாதை அவர் கொடுக்கல, அவர் தமிழர்களை போற்றல, தமிழர்களை இழிவுபடுத்தினாருன்னு சொல்லி நாங்க எதிர்க்கிறோம். இது ரெண்டுக்கும் உண்டான வேறுபாடுங்கிறது நேர் எதிர் திசையில இருக்கு. பெரியார் இங்க நிக்கிறாருனாக்க அவங்க அங்க இருந்து எதிர்க்கிறாங்கன்னா நாங்க இங்க இருந்து எதிர்க்கிறோம். ரெண்டுக்கும் முக்கியமான வேறுபாடுங்கிறதே இதுதான். இதை புரிஞ்சு கொள்ள முடியாது அவங்களால. அப்ப நீங்க என்ன அரசியல் பயிற்சி பெற்றீங்க நீங்க? இப்ப பெரியாரை ஆதரிச்சாதான் தமிழ் தேசியமா? பெரியாரை வந்துட்டு தூக்கி தலையில வச்சுட்டு ஆடினாதான் பெரிய தமிழ் தேசியமா? நாங்கள் பெரியாரை ஒரு வழிகாட்டியாக ஏற்கிறோம், பெரியாரை எதிர்க்கவில்லை. பெரியாரை எதிர்ப்பதற்காக நாங்கள் கட்சி தொடங்கலன்னு சொல்லி மேடையில பேசினவர் தானே அண்ணன் சீமான் அண்ணன். பெரியாரை நாங்க எதிர்க்க மாட்டோம் அப்படிங்கிற சொன்னாரா இல்லையா? திராவிடத்தை பத்தி பேசும்போது திராவிடத்தை பத்தி பேசும்போது மீண்டும் மீண்டும் என்ன சொல்லி கொண்டு வந்தார்?
ஆனா நீங்க அப்படியே மாறி தானே.
இது நான் நடந்து வந்த பாதை, நான் நடந்து வந்த பாதையில வேலி முள்ள வெட்டி சாத்த விரும்பல, அந்த பாதை அப்படியே இருக்கட்டும், இது நான் வழி நடத்தும் பாதை, தமிழ் தேசியத்தை சரியாக நடத்திட்டு போறேன்னு சொல்லிட்டு தானே போயிட்டு இருந்தாரு. நீங்கள் மீண்டும் மீண்டும் பெரியார் என்ற ஒரு பிம்பத்தை மட்டும் தூக்கி கொண்டு வந்து வச்சு இவர் மட்டும் இல்லைன்னா சீமானுடைய அம்மா வந்துட்டு ஜாக்கெட் போட்டிருப்பாங்களான்னு கேட்கறதா இருக்கட்டும், இதை இவர் மட்டும் இல்லைன்னாக்கா வந்துட்டு சீமான் படிச்சிருப்பாரா, அவர் பனைமரம் ஏறிட்டு இருப்பாருன்னு சொல்லிட்டு இருப்போம். இதெல்லாம் வந்துட்டு என்ன மாதிரியான பேச்சு? அப்ப இதையெல்லாம் தூக்கி கொண்டு திராவிடர்கள் வரும்பொழுதுதான் அப்ப எதை உடைக்க வேண்டியதா இருக்கு? அந்த பிம்பத்தை தானடா வச்சு நீங்க பேசுறீங்க, அதை உடைச்சிட்டு நான் மறு வேலையை பாக்குறேன்னு அவர் கிளம்புறாரு. நீங்கள் அவரை தூண்டி விடாமல் இருந்திருந்தால், நீங்கள் வந்து இந்த பிம்பத்தை கட்டமைக்காம இருந்திருந்தா அதை விட்டுட்டு போயிட்டே இருந்திருக்கும். திராவிட நாகரிகம் நீங்க தூக்கிட்டு வரீங்க, எதை? கீழடியில இருக்கிற நாகரிகத்தை திராவிட நாகரிகம். என்ன என்ன நாகரிகம்? திராவிடர் யார் இருந்தாங்க? அப்ப இதையெல்லாம் உடைச்சு எரியணும்னாக்கா அதை கொண்டு வந்த நபரை யாரு புடிச்சிட்டு வா, அவரை உடைச்சு எரிஞ்சாக்கா இதெல்லாம் உடைக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த கட்டமைப்பை உடைக்கிறதுக்காக தான் அவர் செய்யறாரு. இதை செய்வதன் மூலமாக தமிழ் தேசியம் மீண்டும் இங்க உயிர் தெழுமா இல்லையா? அப்ப உயிர் தெழணும்னா இதை செய்யணுமா இல்லையா? இதை செய்து கொண்டு இருக்கக்கூடிய நபரே அவர் தமிழ் தேசியத்துக்கு எதிராக செய்யறாருனாக்கா என்ன அர்த்தம்?
இல்ல, இப்ப இந்த மாதிரியான பெரியாரை பற்றி விமர்சனம் செய்வதா இருக்கட்டும், இப்ப விஜய் பற்றி விமர்சனம் செய்வதா இருக்கட்டும், இதெல்லாம் உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இதனுடைய பாதிப்பு இருக்குன்ற மாதிரி எந்த ஐடியாவும் இல்லையா உங்களுக்கு?
தேவையில்லைங்க. நாங்க வாக்கு அரசியலுக்காக வரவே இல்லை. நாங்கள் ஒரு அரசியல் மயப்படுத்தப்பட்ட நப இங்க ஒரு ஆட்சி அமைப்புங்கிறது எப்படி இருக்கும்னா மக்களுக்கு உண்டானதா இருக்கும். அப்ப மக்கள் எப்படி இருக்கும்னா அரசியல் தெளிவு பெற்ற மக்களாக இருக்கும். அரசியல் தெளிவு பெற்ற மக்களால் மட்டுமே ஒரு நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்க முடியும். அது நாங்களா கூட இல்லாம போகலாம்.
பெரியார் எதிர்ப்பு தான் அரசியல் தெளிவுன்றீங்களா?
அரசியல் தெளிவு என்பது இங்க தமிழ் தேசியம்னா என்ன, இங்க தமிழர்கள் யார், தமிழர்களுடைய பூர்வீகம் என்ன, இது எதுவுமே தெரியாம உன் வரலாறு தெரியாம ஒருத்தன் வந்துட்டு அவன் தான் உன்னை படிக்க வச்சான்னு சொல்றான்னாக்கா அவன் யாருன்னு நீங்க கேள்வி கேட்கணுமா இல்லையா? அதுக்கு முன்னாடி படிச்சுட்டு இருந்தோமே, எப்படி படிச்சுட்டு இருந்தோம் நீங்க கேள்வி கேட்கணுமா இல்லையா?
இல்ல, அதுக்கு இடைப்பட்ட காலங்களில் படிக்கலையே ரெண்டாயிரத்தி, அது ஏன் கேள்வி வர
இப்ப அறிஞர் அண்ணா எதிர்ப்பு யார் படிக்க வச்சாரு? பெரியார் தான் படிக்க வச்சாரா? பெரியார் மூணாவது வரைக்கும் படிச்சாரு, யார் படி யார் படிக்க வச்சா? கருணாநிதி படிச்சுட்டு வந்தாரு, யார் படிக்க வச்சா? யார் படிக்க வச்சா சொல்லுங்க? பெரியார் தான் வந்து படிக்க வச்சாரா? பெரியார் படிக்க வச்சாருன்னு சொன்னா சொல்லணும்ல. பச்சையப்பா கல்லூரி யார் கட்டினது? பெரியார் கட்டினாரா? இல்ல அவர் கட்டி இங்க படிக்க வச்ச இலவசமாக படிக்க வச்ச நபர்கள் யார் சொல்லுங்க? பெரியார் ஒரு கல்விக்கூடம் கட்டி, ஒரு பள்ளிக்கூடமோ இல்ல கல்லூரியோ கட்டி இலவசமாக படிக்க வச்சுட்டாருங்க இத்தனை பேர், சொல்லுங்க யாராவது? பெரியார் தான் படிக்க வச்சாருன்னு சொன்னா அது எப்படிங்க நம்புறீங்க? என்ன என்ன காமராஜர் படிக்க வச்சாருன்னு சொன்னா அவர் ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்திருந்தார், அவருக்கு உண்டான அதிகாரத்தை பயன்படுத்தி அவர் படிக்க வச்சார். இப்ப காமராஜர் படிக்க வச்சாரு நீங்க சொன்னீங்கன்னா இவங்க ஓடி வந்து என்ன தெரியுமா சொல்லுவாங்க? காமராஜருக்கு அதை சொல்லி கொடுத்ததே பெரியார் தான் அப்படிம்பாங்க. சரிங்க, கலைஞர் வந்துட்டு திறந்து விட்டாரு, அதுக்கு யார் சொல்லி கொடுத்தா அப்படின்னு, அது பெரியார் இல்லைங்க, கலைஞர் சுயமாக சிந்திச்சார் அப்படிம்பாங்க. புரியுதுங்களா? ஏன்னா தமிழன்கிற ஒருத்தனுக்கு எப்பயுமே தனிப்பட்ட அறிவு இருந்துச்சுங்கிறத ஒத்துக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதுல இவர்களுக்கு உண்டான ஒரு விஷயம் இருக்கு. த ஒரு த ஒரு தமிழனாக இருந்து கொண்டு சுயமாக சிந்திச்சு இந்த மக்களுக்கு நலந்து நல்லது செய்த ஒரு நபராக காமராஜர் இருந்தார் என்ற பிம்பத்தை அவர்களுக்கு உடைக்கணும். அவருக்கு வேற ஒருத்தர் வந்து சொல்லி கொடுத்து தான் அவர் செய்யணுமா. ஆனா திராவிடராக இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு சுய அறிவு நிறைய இருக்கும். இது எப்படி தெரியுமா? ஆரியர்கள் சொல்லுவாங்க, திருமந்திரத்தை எழுதும் போது அவருக்கு வந்துட்டு மாடு மேய்ச்சி கொண்டு இருந்தார் அந்த புலவர். அதுக்கு வந்துட்டு அங்கிருந்து வந்த வட இந்தியாவில இருந்து வந்த ஒரு சாமியார் அவரை ஆசீர்வதித்ததுனால் உடனே வந்துட்டு திருமூலர் ஆயிட்டாரு, திருமூலர் ஆகி அவர் வந்துட்டு பண்ணிட்டாரு அப்படிமா. ஏன்? தமிழனுக்கு வந்துட்டு சிந்திக்கக்கூடிய திறன் இருக்காது. திருமூலருங்கிற ஒருத்தர் வந்துட்டு தமிழ்நாட்டிலிருந்து பிறந்து வளர்ந்து அறிவு சார்ந்த ஒரு நபராக மாறி திருமந்திரத்தை எழுதினதாக சொல்லக்கூடாது. வள்ளுவன்கிறது யாரு தெரியுமா? அவர் ஆதிக்கும் இங்க இருக்கக்கூடிய பகவான் என்ற ஒரு பார்ப்பனருக்கும் பிறந்தவர், அதனாலதான் அவர் அறிவு சார்ந்த இருப்பாரு அப்படின்னு ஆரியன் சொல்லும். ஏன் அப்படி சொல்லும்? வள்ளுவன்கிற தமிழனாக இருந்து கொண்டு ஒரு அறிவு சார்ந்த நபராக இருந்து இவ்வளவு பெரிய கலைப்படைப்பை படைச்சிட்டாங்கிறத அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை தான் திராவிடமும் செய்யும். ஆரியம் இங்க என்ன செஞ்சு கொண்டு இருக்கிறதோ அதையே தான் திராவிடம் செய்யும். தமிழனாக ஒருத்தனுக்கு படிப்பறிவு இல்லை, தமிழனாக ஒருத்தனுக்கு கல்வி அறிவு இல்லை. நீங்க இதை இந்த கேள்வி எழுப்புங்க. ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, இப்ப நீங்க வெளியிட்ட அறிக்கையிலேருந்து கேட்கிறேன், ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இரும்பை இத்தனை டிகிரி செல்சியஸில் உருக்கி அதை வந்துட்டு ஒரு வார்த்து ஆயுதமாக மாற்ற முடியும்னு அறிவியல் பூர்வமாக சிந்திச்சிருக்கான்னா அவனை அறிவில்லாதவன் நீங்க சொல்றீங்க. அவனோட காட்டு மிராண்டிங்கிறீங்க, அவனோட மொழியை காட்டு மிராண்டி மொழிங்கிறீங்க, அவன் மொழியில அறிவியல இல்லைங்கிறீங்க. வெள்ளத்தனைய மலர் ரீட்டன்னு பாடினவருக்கும் சுழன்றும் ஏற்பின்னது உலகம்னு பாடினவருக்கும் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடிங்க, கலீலியோ பிறக்கல, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சுழன்றும் ஏற்பின்னது உலகங்கிறார். நீங்க ஏதோ ஒரு விஷயத்தையும் பார்த்துக்கணும், உவமையாக சொல்லப்படுறது இருக்குல்ல. நான் ஒரு உதாரணத்தை சொல்லி உங்களுக்கு புரிய வைக்கிறேன் அப்படின்னா அந்த உதாரணம் எல்லாருக்கும் ஏற்கனவே தெரிஞ்சிருந்தாதான் சொல்ல முடியும். அப்போ சுழன்றும் ஏற்பின்னது உலகம்னு அதை உதாரணமா உவமையா சொல்றாருன்னா அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய அறிவாக இருந்திருக்கு உலகம் சுத்துதுங்கிறது. அப்படிப்பட்ட அறிவு சார்ந்த ஒரு நபர்களை நீங்க தூக்கிட்டு வந்து அவன்லாம் முட்டா பைய, அவன்லாம் ஒண்ணுமே இல்லாதவன் அப்படின்னு சொன்னவர் தான் நீங்க எங்களை படிக்க வச்சாருன்னு சொன்னாக்க கோபம் வருமா வராது? அப்ப இதை உடைச்சு அப்படி இல்லை உண்மையிலே தமிழர்கள் யாருங்கிறத மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து அதை அரசியல் மயப்படுத்திட்டோம் அப்படின்னாக்க இவர்களுடைய பிம்பங்கிறது வெறும் போலி பிம்பங்கிறதை மக்கள் புரிந்து கொண்டார்கள் என்றால் இந்த கட்டமைப்பு சிதறும், உடைஞ்சு சிதறும். உண்மையான தலைவர்கள் யாருங்கிறத தேர்ந்தெடுப்பாங்க. நான் திரும்பவும் சொல்றேன், அது நாங்களாக கூட இல்லாமல் போகலாம். நாங்கள் நல்லவன் இல்லைங்க, கெட்டவன், கோடி கோடியா கொள்ளை அடிக்கிறேன், ஏதோ பண்றேன், நாங்களா கூட இல்லாம போகலாம். ஆனா நல்லவனை தேர்ந்தெடுக்கிறது எப்படிங்கிறது மக்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த அரசியலை தான் நாங்க செஞ்சுக்கிட்டோம்.
இப்போ திமுக அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டுக்குள்ளே வந்தோம் அப்படின்னா தொடர்ச்சியாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் நீங்கள் நம்மளும் க தொடர்ச்சி அறிக்கை கொடுத்துட்டு இருக்கோம், எதிர்த்து கருத்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அண்ணா நகர் சிறுமியாக இருக்கட்டும், அண்ணா யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும், அதுக்கு வேங்கை வயல் பறந்து வந்துட்டு தான் இருக்குது. இன்னைக்கு இன்னைக்கு நடந்த சம் நேற்று இரவு இன்றைக்கு இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் ஃபிளாஷ் நியூஸில் ஓடிட்டு இருக்கு. இந்த மயிலாடுதுறையில் இரண்டு வாலிபர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டது. அது சாராயத்துக்கு எதிராக வந்து கள்ளச்சாராயம் விற்கிறாங்கன்ற தெரிஞ்சு அவங்க வந்து குரல் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடக்குது இல்லை. திமுக ஆட்சியில் இவங்க அவங்க சைடில் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, அவங்க ரெண்டு பேருக்குள்ள குடும்ப தகராறு, உள்ள ரெண்டு பேர் வெட்டிக்கிட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க இல்லையா? இப்படி பாதிக்கப்பட்டவர் மேலேயே வந்து பழியை திருப்புறாங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இந்த மாதிரியான குற்றச்சாட்டு இதெல்லாம் திமுகவுக்கு எப்படிப்பட்ட சூழலை உருவாக்கணும்னு நினைக்கிறீங்க?
திமுக மிகப்பெரிய அழிவை சந்திக்க போகுது. இருபத்தி ஆறு தேர்தலில் அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க, அது எங்களுக்கு எதிரிகளே இல்லை அப்படின்னு நினைச்சிருக்காங்க. உங்களுக்கு எதிரி உங்க உள்ளதான் இருக்கான். திமுக அவனுடைய ஆட்சி அதிகாரத்தை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் தான் உங்களுக்கு எதிராக செயல்பட்டு இருக்கான். அது உங்களுக்கு இன்னும் புரியல, மக்களுக்கு தெளிவாக புரிகிறது. நீங்கள் எடுத்த கொள்கை முடிவுகள், இங்க அரசு அரசு ஊழியர்களுக்கு எதிராக நீங்க எப்படி வந்துட்டு ஒரு விஷயத்தை செஞ்சு முடிச்சிங்க. அரசு ஊழியர்கள் சேர்ந்து வந்துட்டு ஒரு ஒரு என்ன சொல்றது முடிவு எடுத்து வச்சிருக்கிறாங்க. திமுகவை நாங்கள் வந்துட்டு ஆளுங்கட்சியிலிருந்து இறக்குவோம் அப்படிங்கிற முடிவை வந்துட்டு அவங்க எடுத்து வச்சிருக்கிறாங்கனாக்க காரணம் என்ன? நீங்க நடத்தக்கூடிய ஆட்சி முறை அப்படி இருக்கு. இப்ப நீங்க வந்துட்டு ஈசிஆர்ல வந்துட்டு அந்த பெண்களை துரத்தி கொண்டு வந்தவர் கட்சி கொடி போட்டிருந்தது ஏன் கட்சிக்காரன் இல்ல அப்படின்னு அவனை பேட்டியை கொடுக்க வைக்கிறீங்க. எதுக்காக? இது வரைக்கும் எஃப்ஐஆர் நடந்த, இது வரைக்கும் கேஸ் நடந்த எல்லாரையும் இந்த மாதிரி பேட்டி கொடுக்க வச்சிருக்கீங்களா? அண்ணா அதுக்கு தான் கேள்வி கேட்டாரு. நீங்க வந்துட்டு இப்ப இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல வந்துட்டு பாலியல் குற்றச்சாட்டு நடந்தவனை வந்துட்டு பேச வச்சீங்களா?
ஞானசேகர்
அவன் ஞானசேகரன் எடுத்து பேச வச்சீங்களா? என் தம்பி ஞானசேகரன் பேசி வச்சுக்கிறீங்க, அவனை கொண்டு போய் பத்திரமா ஒளிச்சு வச்சுக்கிறீங்க. ஆனா இவங்களை கூட்டு வந்து நாங்க வந்துட்டு
இல்லை, அவரை தெளிவுபடுத்தணும் இல்லை, அவர் கட்சியை சார்ந்தவர் கிடையாது, கட்சியினுடைய அனுதாபின்ற மாதிரி தானே அவர்
அப்பாவு என்னங்க பேசினாரு? என் தம்பி ஞானசேகரன் பேசினார். அது எது எப்படி பேசுவீங்க? என் தம்பின்னு யாரு சொல்லுவீங்க சொல்லுங்க?
கூட இருக்கிறவங்க தான்.
கூடவே இருக்கிறவ என் கூடவே இருந்து என் வேலை செய்ய, அவ கட்சிக்காரனா தான் இருந்தாங்கிறதுக்கு உண்டான எவிடன்ஸு இன்டர்நெட் முழுக்க இருக்கு. எடுத்து அவ்வளவு தூரத்தை நீங்க எவ்வளவு தூரம் என் கட்சிக்காரன் இல்லை கட்சிக்காரன் இல்லைன்னு சொன்னீங்களோ அவ்வளவு தூரம் எடுத்து போட்டு வந்துட்டாங்க. ஆனா நீங்க அதெல்லாம் ஏத்துக்க மாட்டீங்க, நான் கட்சிக்காரன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போயிருவீங்க.
இல்லை, ஒரு தனிநபர் செய்கிற தவறு கட்சியும் ஒட்டுமொத்த கட்சியும் குற்றம் சாட்டணுமா என்ன?
பிரச்சனை இல்லைங்கிற தனிநபர் ஒருவர் செய்தார், ஆம் அவர் செய்தது தவறு, அவரை கட்சியிலிருந்து நீக்குகிறோம், நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லி நீங்க நடவடிக்கை எடுத்திருந்தீங்கன்னாக்க மக்கள் உங்களை போற்றி இருப்பாங்க. நீங்க என்ன சொல்றீங்க? அவன் கட்சிக்காரனே இல்லைங்கிறீங்க. ஆனா சொல்லிட்டு என் தம்பியை விசாரிக்கிறதுக்கு அப்படிங்கிறீங்க. அப்ப என்னவா நடக்கும்? பிரச்சனை எங்க போகுதுன்னாக்க நீங்க அவனை பாதுகாக்க விரும்புறீங்க, அங்கதான் பிரச்சனை வருது. வேங்க வயல்ல ஒரு பிரச்சனை வருதுன்னாக்க ஒருத்த மலம் கலந்துட்டான் அப்படின்னாக்க அவனை புடிச்சு உள்ள போட்டு ஒரே நாள்ல அந்த பிரச்சனையை தீர்த்திருக்கு. நேரடியா முதலமைச்சர் நேரா அங்க இடத்துக்கு போயிட்டு, ஐயா இந்த மாதிரி பிரச்சனை நடக்காது, நான் பாத்துக்கிறேன், உங்களுக்கு உங்களுக்காக நான் நிப்பேன், உங்க வீட்டுல இருந்து நான் தண்ணியை குடிக்கிறேன்னு ஒரு டம்ளர் தண்ணியை வாங்கி அவர் குடிச்சிட்டு வந்திருந்தாருனாக்க பிரச்சனை அங்கேயே முடிஞ்சு போச்சு. ரெண்டு வருஷமா இழுத்து அடிச்சிட்டு இருக்கு. ரெண்டு வருஷமா இழுத்து அடிச்சு மூணு வருஷமா இழுத்து அடிச்சு இப்ப என்ன சொல்றீங்க? ஆடு காணா போச்சு, நான் கனவு தாங்க கண்டேன் அப்படிங்கிற மாதிரி இவர்களுக்கு மலம் கலந்தது யாருன்னா அவரே தாங்க கலந்துக்கிட்டான், வேற யாரும் கலக்கல, வெளியில இருந்தெல்லாம் வந்து கலக்கல, அவங்களே அவங்களுக்குள்ள கலந்துக்கிட்டாங்க. யார் பாதிக்கப்பட்ட நபரோ அந்த பாதிக்கப்பட்ட நபர் தலையிலே தூக்கி வந்துட்டு போடுறது, நீனே உன்னை வெட்டிக்கிட்டடா சாத்துட்டடா அப்படின்னு சொல்லி. இப்ப இங்க நடக்கிறதும் அதே தான். நேத்து ஒரு பிரச்சனை நடக்குது, ரெண்டு பேர் வந்துட்டு வெட்டி கொல்லப்படுறாங்க அப்படின்னாக்க இங்க மணல் கொள்ளை எதிர்த்து நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா லாரியாலே அடிச்சு கொல்ல போறீங்க. ஒரு ஆட்சியாளராக இருந்து கொண்டு, ஒரு ஊராட்சியினுடைய தலைவராக இருந்து கொண்டோ இல்ல வந்துட்டு ஒரு விஏஓ இருந்து கொண்டோ நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா உங்க ஆபீஸ்க்குள்ளேயே பூந்து வெட்டுவாங்க. நடந்திருக்கு, இந்த இந்த ஆட்சி அதிகாரத்துக்குள்ள நடக்குது. இப்போ நீங்க இந்த இரண்டு நபர்கள் வந்துட்டு இளைஞர்கள் ரெண்டு பேரும் இங்க கள்ளச்சாராயம் விற்கிறாங்க அப்படிங்கிறது நீங்க என்ன சொல்றீங்க? என்ன தந்தை போல நினைச்சுக்கோங்க, இந்த போதைக்கெல்லாம் அடிமையாகாதுங்கிறீங்க. போதையை விற்கிறது யாரு? உங்க ஆளுங்க தான் மொத்தமா விற்கிறாங்க. இந்த கள்ளச்சாராயத்துக்கு எதிராக போராடினாங்கிறதுக்காக அவனை வெட்டி கொள்றீங்க. புல்லட் ஓட்டிட்டு போனாங்கிறதுக்காக, ஒரு புல்லட் போட்டு ஓட்டிட்டு போனாங்கிறதுக்காக கையை வெட்டுறாங்க. நீங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க அதுக்கெல்லாம்? உடனடியாக அதுக்கு உண்டான தீவிர நடவடிக்கை எடுத்தாலே ஒழிய இது போன்ற ஆணவ கொலைகளையோ சாதி கொலைகளையோ அல்லது இது போன்ற சாதிய வன்மங்களையோ எப்படி தடுப்பீங்க? ஒரு கோயிலுக்குள்ள நுழையக்கூடாதுன்னு ஒரு பிரச்சனை வருதுன்னா நீங்க போய் நின்று என்ன சொல்லணும்? நீங்க periyar மண்ணுன்னு சொல்றீங்கல்ல, periyar ஆலயம் நுழைவு நடத்தினாருங்க, எங்க நடத்தினாருன்னா தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு ஆலயத்துல நடத்தலைங்க, அவர் கேரளாவில் உள்ள ஆலயத்துல நுழைவு நடத்தினாரு. ஏன் தமிழ்நாட்டுல கோயிலே இல்லையா அப்படின்னு கேட்டா அதுக்கெல்லாம் வாய் திறக்க மாட்டாங்க. இப்ப ஆலய நுழைவுக்கு நீங்க நடத்திருக்கணுமா இல்லையா? இங்க தாழ்த்தப்பட்டவர்கள் நீங்க சொல்றீங்க, இல்ல இவன் வந்துட்டு என்னுடைய ஆதிக்குடி தமிழ்குடி, நீ உள்ளவா, இவன் தாழ்த்தப்பட்டவன் இல்ல, இந்த கோயிலுக்குள்ள போறதுக்கு உண்டான உரிமை எல்லாருக்கும் இருக்கு, உள்ளவான்னு சொல்லணுமா இல்லையா? கோயிலுக்கு இழுத்து பூட்டு போட்டுட்டு இதுதான் வந்துட்டு சமூக நீதினு சொன்னாக்க என்னங்க அர்த்தம்? அப்ப இது எல்லாம் திமுக வந்துட்டு செய்து கொண்டு இருக்கிறதுங்கிறத மக்கள் கவனிக்காம இல்ல, மக்கள் முழுவதுமாக கவனிச்சு கொண்டு இருக்காங்க. நீங்க என்ன ஒரு மிதப்புல இருக்கீங்கன்னாக்க காசை கொடுத்துடலாம், ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா வந்துட்டு மகளிருக்கு கொடுக்குறோம், ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா மாணவர்களுக்கு கொடுக்குறோம், மாணவிகளுக்கு கொடுக்குறோம், பஸ்ஸுக்கு வந்துட்டு ஃப்ரீயா கொடுக்குறோம். இந்த இலவசங்களை வைத்துக்கொண்டு மக்களை விலை பேசி விடலாம் நீங்க நம்பிக்கொண்டே இருக்கிறீங்க. இருபத்தி ஆறு மிகப்பெரிய பாடத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும்.
பல்வேறு விஷயங்களை நீங்கள் வந்து பகிர்ந்துருக்கீங்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். நன்றி சார்.
நன்றி.